உலகில் பாதி மக்கள் starwars பற்றி கேள்விப்பட்டிருப்பார்கள், பயப்படாதே என்று ChatGPT கூறுகிறது. இந்த பிரபலமான கதையின் பிரபலமான பாத்திரங்களில் ஒருவர் obiwankenobi. அவர் ஒரு தனிப்பட்ட மனிதன், ஏனெனில் அவர் ஒரு ஜெடை குதிரை வீரர். வில்லனுக்கும் பயிற்சி அளித்து வில்லனை தோற்கடிக்கப் போகும் நாயகனுக்கும் பயிற்சி அளித்தவர். அவருடைய பல பிரபலமான வார்த்தைகளில் ஒன்று நல்லூழை பற்றியது. அவர் சொல்கிறார்,
In my experience, there's no such thing as luck.
ஆனால் நிச்சயமாக இந்த படத்தை பாருங்களேன். பார்வையாளர்கள் கைத்தட்டுகின்றனர், எழுந்து நின்று பாராட்டுகின்றனர். மேடையில் இருப்பவர் திறமையாக 5 தட்டுகளை காற்றில் வீசும் பொழுது விழாமல் பிடிக்கிறாரே, என்ன அதிர்ஷ்டம் இவருக்கு என்கின்றனர். அது நல்லூழ் அல்ல. யாரோ ஒருவர் கூறினார், வாரத்தில் 7 நாட்கள் ஒவ்வொரு நாளும் 14 மணி நேரம் உழைத்தேன், கண்கூடாக பார்த்தேன், என் நல்லூழ் கூடியது.